PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வெள்ளி விழா கண்ட படங்கள் அதிகமாக இருக்கலாம். பொதுவாக சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் வெள்ளி விழாக ஓடும். சென்னையில் ஓடின திரைப்படங்கள் மதுரையில் ஓடாது, மதுரையில் ஓடின வெள்ளி விழா திரைப்படங்கள் சென்னையில் ஓடி இருக்காது. அந்த மாதிரி வரிசை பட்டியலில் 70, 80 காலகட்டங்களில் நடித்த நடிகர்கள் திரைப்படங்களில் மதுரை மற்றும் அதை சுற்றி ஓடிய வெள்ளி விழா திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நடிகர் தியாகராஜா பாகவதர். இவர் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் திரு நீலகண்டம் என்ற திரைப்படம், இரண்டாவது திரைப்படமாக சிவகவி, மூன்றாவது திரைப்படமாக அசோக்குமார், நான்காவது திரைப்படமாக ஹரிதாஸ், ஐந்தாவது திரைப்படமாக அம்பிகாபதி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக மதுரை வீரன், இரண்டாவது திரைப்படமாக எங்கள் வீட்டு பிள்ளை, மூன்றாவது திரைப்படமாக அடிமை பெண், நான்காவது திரைப்படமாக மாட்டுக்கார வேலன், ஐந்தாவது திரைப்படமாக உலகம் சுற்றும் வாலிபன், ஆறாவது திரைப்படமாக உரிமை குரல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக பராசக்தி, இரண்டாவது திரைப்படமாக வீரபாண்டிய கட்டபொம்மன், மூன்றாவது திரைப்படமாக பாகப்பிரிவினை, நான்காவது திரைப்படமாக பட்டிக்காடா பட்டணமா, ஐந்தாவது திரைப்படமாக வசந்த மாளிகை, ஆறாவது திரைப்படமாக தியாகி, ஏழாவது திரைப்படமாக திரிசூலம், எட்டாவது திரைப்படமாக நீதிபதி, ஒன்பதாவது திரைப்படமாக சந்திப்பு. காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக ஔவையார், இரண்டாவது திரைப்படமாக மிஸ்லிமா, மூன்றாவது திரைப்படமாக கணவனே கண்கண்ட தெய்வம், நான்காவது திரைப்படமாக கல்யாண பரிசு. நடிகர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக காதலிக்க நேரமில்லை, இரண்டாவது திரைப்படமாக நான். நடிகர் முத்துராமன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். நெஞ்சில் ஒரு ஆலயம், காதலிக்க நேரமில்லை. நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் ஒரே ஒரு திரைப்படம்தான் சிந்து பைரவி. நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் மதுரையில் தங்கமகன் முதல் திரைப்படம், இரண்டாவது திரைப்படமாக படிக்காதவன், மூன்றாவது திரைப்படமாக ராஜாதி ராஜா, நான்காவது திரைப்படமாக பணக்காரன், ஐந்தாவது திரைப்படமாக மன்னன், ஆறாவது திரைப்படமாக பாஷா, ஏழாவது திரைப்படமாக படையப்பா, எட்டாவது திரைப்படமாக சந்திரமுகி, ஒன்பதாவது திரைப்படமாக கபாலி. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் 16 வயது நிலை, சிகப்பு ரோஜா, வாழ்வே மாயம், சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே, ஒரு கைதியின் டைரி, சிப்பிக்குள் முத்து, நாயகன், அபூர்வ சகோதரர்கள், தேவர் மகன், இந்தியன். அடுத்த திரைப்படமாக தெனாலி. என் கமல் அவர் திரைப்படங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து மதுரையில் கலக்கி வெள்ளி விழாவுடைய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக அம்மன் கோவில் கிழக்காலை, இரண்டாவது திரைப்படமாக ஊமை விழிகள், மூன்றாவது திரைப்படமாக நினைவு ஒரு சங்கீதம், நான்காவது திரைப்படமாக பூந்தோட்ட காவல்காரன், ஐந்தாவது திரைப்படமாக செந்தூர பூவே, ஆறாவது திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன், ஏழாவது திரைப்படமாக சின்ன கவுண்டரு, எட்டாவது திரைப்படமாக வானத்தை போல. வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன் அவர்கள் நடித்து வெள்ளி விழாவுடைய திரைப்படங்கள். பயணங்கள் முடிவதில்லை முதல் திரைப்படம், இரண்டாவது திரைப்படமாக இளமை காலங்கள், மூன்றாவது திரைப்படமாக தென்றல் வந்து என்னை தொடு, நான்காவது திரைப்படமாக மௌனராகம். மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா மதுரையில் ஓடிய திரைப்படங்கள். ஒரே ஒரு திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்து மதுரை வெள்ளி விழாவுடைய திரைப்படங்கள். வால்டர் வெற்றிவேல். அடுத்த திரைப்படமாக அமைதிப்படை. இரண்டு திரைப்படங்கள் தான் மதுரையில் வெள்ளி விழா ஓடியுள்ளது. நவரச நாயகன் கார்த்திக் நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். வருஷம் 16, இரண்டாவதாக மௌன ராகம், மூன்றாவது திரைப்படமாக அக்னி நட்சத்திரம், நான்காவது திரைப்படமாக உள்ளத்தை அள்ளித்தா. இளைய திலகம் பிரபு அவர்கள் நடித்து மதுரை வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். முதல் திரைப்படமாக அக்னி நட்சத்திரம், இரண்டாவது திரைப்படமாக சின்னத்தம்பி.
சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் சூரியன் முதல் திரைப்படம், இரண்டாவது திரைப்படமாக நட்புக்காக 2 திரைப்படங்கள் மட்டுமே ஓடியுள்ளது. நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் மதுரையில் இது நம்மாளு, இரண்டாவது திரைப்படமாக சின்ன வீடு, மூன்றாவது திரைப்படமாக முந்தானி முடிச்சு. மொத்தம் 3 திரைப்படங்கள். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்து மதுரையில் வெள்ளி விழாவுடைய திரைப்படங்கள் முதல் திரைப்படமாக ஜென்டில்மேன், இரண்டாவது திரைப்படமாக முதல்வன், இரண்டே இரண்டு திரைப்படங்கள் ஓடியுள்ளது. நடிகர் முரளி அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய மதுரையில் காலமெல்லாம் காதல் வாழ்க, இரண்டாவது திரைப்படமாக புது வசந்தம். நடிகர் பாண்டியன் அவர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் ஆண் பாவம், இரண்டாவது திரைப்படமாக மண் வாசனை. நடிகர் நெப்போலியன் அவர்கள் நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய ஒரே ஒரு திரைப்படம்தான் எட்டுப்பட்டி ராசா. நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் எல்லாமே என் ராசா தான். இரண்டாவது திரைப்படமாக அரண்மனை கிளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் ஓடிய வெள்ளி விழா திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்த்தோம். நிறைய நடிகர்கள் நிறைய ஊரில் ஓடி இருக்குது. இருந்தாலும் மதுரையில் சுற்றி ஓடிய வெள்ளி விழா திரைப்படங்களை மட்டுமே நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். 80, 70 காலகட்டங்களில் ஓடிய ஆக்டர்களின் நடிகர்களின் திரைப்படங்களை மட்டுமே. உங்களுக்கு தெரிந்த திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நடிகர்கள் விடுபட்டிருக்கலாம். இருந்தாலும் 80, 70, 90கள் நடித்த நடிகர்களின் திரைப்படங்கள் மதுரையை மட்டும் வெள்ளி விழா ஓடிய கலக்கிய சிறந்த திரைப்படங்களே நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு பிடித்த நடிகர்கள் எந்தெந்த திரைப்படங்கள் என்று இதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.